ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தலை வந்தா படம் தள்ளி தானே போகணும் அப்படின்ற மாதிரி அருண் விஜய் அவர்கள் இப்போ ரீசெண்டாக ஒரு கமெண்ட் போட்டிருக்காரு. அதுதான் சோஷியல் மீடியால செம ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. இப்போ அருண் விஜய் அவர்கள் தனுஷ் அவர்களோட டைரக்ஷன்ல அந்த நடிப்புல உருவாக்கிட்டு இருக்க இட்லி கடை படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. அந்த அந்த படத்துல ஒரு ரொம்பவே இம்பார்ட்டன்ட் ரோல்ல நடிச்சிட்டு இருக்கிறதுனால அவர்கிட்ட நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் ஏன் இட்லி கடை படம் தள்ளி போணுச்சு, எப்போ இட்லி கடை படம் வருது அப்படின்னு கேட்டதுக்கு எங்களுக்கு இன்னும் படம் ஷூட்டிங் கொஞ்சம் இருக்கு, அண்ட் அது மட்டும் இல்லாம தலை is coming அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் ஏப்ரல் டென்த் அன்னைக்கு இட்லி கடை படம் மட்டும்தான் ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் வந்தது. அண்ட் அதுக்கப்புறம் குட் பேட் அக்லி படம் ரிலீஸ் டேட்டை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணதுக்கப்புறம் சில காரணத்தினால இட்லி கடை படம் தள்ளி போயிடுச்சு. அதுக்கு ரீசனும் இந்த படத்தோட ஷூட்டிங் இன்னும் முடியலை, இன்னும் கொஞ்சம் கால் ஷீட் டேட் தேவைப்பட்டதுனால இந்த படத்தோட வேலைகள் இன்னும் அதிகமாக இருக்கு, அதனால தள்ளி போயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அண்ட் இப்போ குட் பேட் அக்லி படம் மட்டும்தான் சிங்கிள் ரிலீஸ் ஆகுது. அதனால இப்போ அருண் விஜய்கிட்ட கேட்டப்ப இவர் இப்படி ஒரு பதில் சொல்லிருக்காரு. அண்ட் ஆல்ரெடி விடாமுயற்சி படம் ரிலீஸ் ஆக போறப்ப டிராகன் படத்தோட ஆக்டர் பிரதீப் ரங்கநாதன் விடாமுயற்சி படம் ரிலீஸ் ஆகுது, ஸோ தலை வந்தா தள்ளி தானே போகணும் அப்படின்ற மாதிரி அந்த படத்தை ரிலீஸ் டேட் ஒத்தி வச்சாங்க. அருண் விஜய் அவர்களும் சேம் டைலாக் சொல்லியிருக்காரு. ஸோ ஏகே ஃபேன்ஸுக்கு வேற level happy moment. April tenth அன்னைக்கு சோலோ ரிலீஸ்ல வேற லெவல் பிளாக் பஸ்டர் அடிக்கும் போது நம்ம குட் பேட் அக்லி படம் and first single second single அப்படின்னு செம்மையான சம்பவத்தை இறக்கி விட்டுருக்காங்க. இந்த செலிப்ரேஷனே இன்னும் பயங்கரமா பண்ணிட்டு இருக்காங்க நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அருண் விஜய் போட்ட கமெண்ட்டை பத்தி உங்க ஒப்பீனியனை ஒன் பஸ் ஒன் பண்ணுங்க. Thank you friends.